வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். அதை நாங்கள் விரும்பவும் இல்லை. ஆனால் எங்களுக்காக நான் இப்போ இதில் நின்று பேசுகிறேன்னு சொன்னால், நான் இப்போ இந்த ஆடையை அணிஞ்சிருக்கிறேன்னு சொன்னால் அதுக்கு காரணமே வந்து இப்போ எங்களுக்காக உயிர் நீத்த மாவீரர்களும் எங்களுடைய தலைவரும் தான். அப்போ அதனால் வந்து நான் சொல்கிறேன், அவர்களுடைய நினைவுகளை வந்து நாங்கள் சுமந்து அவர்களுடைய நினைவு தினத்தை வந்து நாங்கள் கொண்டாடுறதை வந்து எந்த அரசாங்கம் இல்லை, எவன் வந்தாலுமே வந்து அதை தடுக்க முடியாதுன்றதை நான் சொல்கிறேன். அதனால தான் வந்து நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து சரியானவருக்கு வாக்களித்து நாங்கள் எங்களுடைய உரிமையை நாங்கள் பெற்றுக்கொள்ளணும். வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? நான் நல்லா இருக்கிறேன். நாளைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி வந்து இலங்கை பாராளுமன்ற தேர்தல் வந்து நடைபெற இருக்குது. எங்களுடைய தேர்தல் மாவட்டம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கிளிநொச்சியை சேர்ந்தது எங்களுடைய தேர்தல் மாவட்டம். அந்த தேர்தல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் ஆறு ஆறு உறுப்பினர்கள் தெரிவு செய்கிறதுக்காக வந்து முந்நூற்றி தொண்ணூற்றாறு வேட்பாளர்கள் வந்து போட்டியிடினா முந்நூற்றி தொண்ணூற்றாறு வேட்பாளர் அதிகூடிய வேட்பாளர் போட்டியிடுறது இம்முறை தேர்தலாக தான் இருக்கும். இந்த பாராளுமன்ற தேர்தலாக வந்து இவ்வளோ வேட்பாளர் வந்து போட்டியிடுறது முதல் முறையாக இருக்குது. உண்மையிலேயே வந்து வெறும் ஆறு ஆறு சீட்டுக்கு இத்தனை பேர் போட்டியிடுறது வந்து இப்போ நான் என்ன இதில் கூற வந்தேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாளைய தினம் பதினாலாம் தேதி வந்து பாராளுமன்ற தேர்தலில் வாக்களிப்பு நிலையங்கள் வந்து எப்படி இயங்க போகுதுன்றதை நான் இதில் கூற போகிறேன். அதோட வந்து நீங்கள் யாருக்கு சரியாக வாக்களிக்கணுன்றதும் என்னுடைய என்னுடைய அறிவுக்கேற்ற மாதிரிக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த காணொலி முழுமையாக பார்த்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முந்நூற்றி தொண்ணூறு ஆறு வேட்பாளர்னு சொல்லியிருந்தேன்னா அதில் வந்து ஆறு ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் தெரிவு செய்யப்படுவார்கள். நாளைய தினம் பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஏழு மணிக்கே வந்து வாக்களிப்பு நிலையங்கள் வந்து துறக்கப்படும். அதோட பார்த்தீங்கன்னா வாக்களிப்பு நிலையம் எப்போ மூடப்படும்னு பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு மூடுவாங்க. அதனால் வந்து நீங்கள் எல்லாருமே வந்து அனைவருமே வந்து இந்த முறை தேர்தலில் போய் வாக்களிக்கணுமன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னு சொன்னால் வீட்டில் இருக்கிற அம்மா, வயது போனவர்கள், அவர் அவர்களை த தவித்து விட்டுட்டு நீங்கள் மட்டும் போகாமல் அவையிலையும் கூட்டிக் கொண்டு போய் எல்லாருமே வாக்களிக்கணும். ஏன்னு சொன்னீங்கன்னா வாக்களிப்புன்றதான் வந்து எங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஒரே ஒரு ஜனநாயக கடமை. அந்த கடமையை கூட நாங்கள் செய்யாமல் இருந்தால் இந்த நாட்டில் இருக்கிறதுக்கே உண்மையிலேயே பிரயோசனம் இல்லை. ஆனால் தமிழராகிய நாங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக போய் வாக்களிக்கணும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நாடே வந்து ஒரு மாற்றத்துக்காகத்தான் ஓடிக்கொண்டிருக்குது. உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தல் வந்தது, ஜனாதிபதி தேர்தலில் ஒரு மாற்றம் உண்டு. அது ஒரு என்ன சொல்கிற நாட்டு மக்களாலேயே எடுக்கப்பட்ட ஒரு மாற்றம். இம்முறை தேர்தல் தே பாராளுமன்ற தேர்தலும் பார்த்தீங்கன்னா அப்படித்தான் இருக்குது. உங்களுக்கு யார் வந்தால் என்ன செய்வார்கள், எப்படி இருக்கு, நல்லது கிடைக்கும் என்று நீங்கள் நம்புறீங்களோ அவர்களுக்கு நீங்கள் போய் வாக்களிங்க. கண்டிப்பாக எல்லோருமே போய் வாக்களிக்கணும். வாக்களிக்கிற முறை வந்து பல பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு வாக்களிப்பு சீட்டு தருவாங்க. இரண்டு பக்கத்தில் வந்து கட்சியின் பேரும் சின்னமும் இருக்கும். இரண்டு பக்கத்தில் அந்த மாதிரி வாக்குச்சீட்டு இருக்கும். அந்த வாக்குச்சீட்டில் வந்து உங்களுக்கு பிடிச்ச அந்த கட்சியை தெரிவு செஞ்சுட்டு அதுக்கு புள்ளடி ஒரு புள்ளடி ஒன்றை போடுங்க. போட்டுட்டு வந்து கீழுக்கு வந்து ஒன்று முதல் ஒன்பது வரைக்குமான இலக்கங்கள் இருக்கும். அந்த இலக்கத்துக்கு நேர மூன்று பேரை நீங்கள் அந்த இலக்கத்தில் தெரிவு செய்யலாம். ஒரு கட்சிக்கு நேர ஒரு புள்ளடியை போட்டுட்டு வந்து கீழ் இலக்கத்தில் வந்து மூன்று இலக்கங்களை வந்து நீங்கள் தெரிவு செய்யலாம். இல்லை உங்களுக்கு ஒரே ஒரு இலக்கம் தான் தெரிவு செய்யணும்னாலும் நீங்கள் ஒரே ஒரு இலக்கத்தை வந்து தெரிவு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காமல் எல்லாரும் நாளை தினம் போய் வாக்களிக்கணும். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாற்றத்துக்காக இந்த நாடு ஓடிக்கொண்டிருக்கா. அப்போ அந்த மாற்றத்தை தேடி நாங்களும் ஓடணுமென்றான் என்னுடைய ஒரே கணிப்பு. இம்மாதம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்த்திகை மாதம் எங்களுடைய மாவீரர்களுடைய வாரம் மாதம் நடைபெற்று கொண்டிருக்குது. கார்த்திகை மாதம் நடைபெற்று கொண்டிருக்குது எங்களுடைய மாவீரர்களுடைய வாரம். இந்த கிழமை விட்டோம்னா அடுத்த கிழமை பார்த்தீங்கன்னா சொன்னால் மாவீரர்களுடைய வாரம் ஆரம்பிச்சிடும். அவர்களுக்கான இதுகளை செய்யலாம். முக்கியமாக வந்து இந்த தேர்தலில் வந்து பல பேர் வந்து பல கதைகளை சொல்லி இருக்கணும். பூச்சாண்டி கதைகளை, நான் வந்து அதை செய்வேன் இதை செய்வேன் அப்படி இப்படின்னு அது எல்லாமே இருக்கட்டும் மக்களே. இந்த நாட்டு மக்கள் எனக்கு இந்த நான் இவருக்கு வாக்களித்தா எங்களோட நாட்டு எனக்கு என்ன நடக்கும் என்றதை நீங்கள் தெரிவு செய்து சரியானவருக்கு சரியாக வாக்களிக்கணுமென்றதான் என்னுடைய ஒரே கோரிக்கையாக இருக்குது. முக்கியமாக வந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே போய் வேலைக்கு வாக்களிங்க, எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் வாக்களிங்க. இப்போ வயது போன அம்மாக்கள் எல்லாம் இருப்பீங்க, நீங்கள் எல்லாம் வாக்களிக்க போகிற இல்லை, என்ன படுத்துற தெரியும். இப்போ நீங்கள் எல்லாரும் போய் இந்த முறை போய் வாக்களித்து உண்மையிலே சரியானவர்களை சரியான முறையில் தேர்ந்தெடுங்கன்றான் என்னுடைய ஒரே கோரிக்கையாக இருக்குது. முக்கியமாக வந்து நான் திரும்பவும் சொல்கிறது தான், இந்த நாடு மாற்றத்தை நோக்கி போய் கொண்டிருக்குது. அந்த மாற்றத்துக்காக நாங்களும் ஒரு தரம் வாக்களித்து பார்க்கலாம் என்றதான் என்னுடைய ஒரே கருத்து. மறக்காமல் எல்லாரும் நாளை பதினாலாம் தேதி வந்து ஏழு மணிக்கே வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று எல்லாரும் உங்களுடைய வாக்கள் அளிங்க. சரியான வாக்கள் அளிங்க, செல்லுப்படியாகாத வாக்கள் அளிக்காதீங்க. ஒரு கட்சி பேரும் அவர்களுடைய சின்னமும் இருக்கும், அதுக்கு பக்கத்தில் ஒரு பொக்ஸ் இருக்கும். அந்த பொக்ஸில் தான் வந்து நீங்கள் புல்லடி இடணும். அந்த புல்லடி வந்து ஒரு கட்சிக்கு நேர் அந்த பொக்ஸில் தான் வந்து புல்லடி இடணும். மூன்று பொக்ஸுகளில் போய் புல்லடி இட்டுறாதீங்க. இது வந்து அப்படியான தேர்தல் அல்ல, சரிதானே? அது கீழுக்கு, அதாவது பட்டியல கீழுக்கே பார்த்தீங்கன்னா ஒன்று முதல் ஒன்பது நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு மேலேயும் ஒன்றா ரெண்டு மூன்று ஒன்று முதல் ஒன்பது நம்பர் இருக்கும். அந்த நம்பரில் நீங்கள் போய் உங்களுடைய வாக்களை செலுத்துங்க. மறக்காமல் எல்லாரும் போய் வாக்களிங்க. ஒரு மாற்றத்துக்கான ஒரு தேர்தல் தான் இந்த தேர்தலாக இருக்க போது. உண்மையிலேயே வந்து இது மாற்றத்தை நீங்கள் விரும்புகிறீங்களா இருந்தால் நீங்கள் மாற்றத்துக்காக வாக்களிப்பீங்க என்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதோட வந்து சரியானவர்களை தேர்வு செய்யுங்க. சரியானவர்களோட கட்சிகளுக்கு வாக்களித்து சரியானவர்களை நாங்கள் பாராளுமன்றம் அனுப்பணும். பாராளுமன்றம்ன்றது உங்களுக்கு தெரியும். பாராளுமன்றத்தெல்லாம் சட்டங்கள் இயற்றப்படுறது. பாராளுமன்றங்களில் தான் வந்து உங்களுக்கான ஒவ்வொரு சட்டங்களும் இயற்றப்பட்டு அதை வந்து நடைமுறைக்கு கொண்டு வரது வந்து பாராளுமன்றம். அப்போ நாங்கள் சரியானவர்களையும் சரியான ப அறிவுள்ளவர்களையும் நாங்கள் பாராளுமன்றம் அனுப்பினால்தான் எங்களுக்கும் வந்து இனி வரும் அஞ்சு வருடங்களுக்கு இந்த பாராளுமன்றம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு வருடங்களுக்கு தொடர்ந்து இயங்க போகிற ஒரு பாராளுமன்றமாக தான் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், இந்த அஞ்சு வருஷத்துக்கு நாங்கள் சந்தோஷமாகவும் சரியாக மூன்று நேரம் சாப்பிட்ற அளவுக்கு ஆக எங்களுக்கு ஆனால் சரியான ஒரு வசதி வரணும்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா சரியானவர்களை சரியான முறையில் வாக்களிங்க. மறக்காமல் வந்து எல்லாருமே போய் வாக்களிக்கணுமன்றாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கள ஏரியாவில் நான் நான் பார்த்துருக்குறேன். அங்கே இருக்கிற ஏன் நீங்கள் இந்த சுற்றுலா வார பஸ்ஸுகளை பார்க்கலாம். நீங்கள் சிங்கள ஏரியாவில் யாழ்ப்பாணம் வர சுற்றுலா வார பஸ்ஸுகளை பார்க்கலாம். அதில் வந்து கிட்டத்தட்ட எண்பது எண்பத்தஞ்சு வயசுக்கார அம்மாக்கெல்லாம் அதிகமாக விரிவினம். இதையே யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் எண்பது எண்பத்தஞ்சு அறுபது வயசுக்காரர்களுக்கெல்லாம் நீங்கள் போக மாட்டேன், ஐயோ அங்கே ஊதி இங்கே ஓடிட்டு பேசாமல் இருந்துருவீங்க. நீங்கள் எங்கேயும் வெளிக்கிறது இல்லை. ஆனால் இம்முறை தேர்தலில் தயவு செய்து நான் கும்பிட்டு கேட்டுக்கொள்கிறேன் உங்கள்கிட்ட, எல்லோருமே போய் வாக்களிங்க, சரியானவர்களை தேர்ந்தெடுங்க, சரியானவர்களுக்கு வாக்களித்து சரியான ஒரு அஞ்சு வருஷத்தை இது எங்களுடைய வாழ்க்கை தான் போயிட்டுன்னு பார்த்தாலும் இனி வர்ற சந்ததியாச்சு எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் வாழ்றதுக்கான ஒரு வாழ்க்கையை கொடுங்க. ஏன்னு சொன்னால் இத்தனை வருஷம் நாங்கள் தமிழ் தேசியம், சுய நிர்ணயம், ஒரு நாடு இரு தேசம், ஒற்றை ஆட்சிக்குள்ள அது இது அப்படின்னு நிறைய கட்சிகள் நிறைய வாக்குறுதியில் தான் இத்தனை வருஷம் நாங்கள் இப்போ வந்து அநியாயப்பட்டிருக்கிறோம். ஒரு அஞ்சு வருஷத்தை ஒரு மாற்றத்துக்காக வாக்களிக்கலாமே என்றதான் என்னுடைய கருத்து. அது உங்களுடைய கருத்து என்னவான்றதை நீங்கள் தான் நாளைய தினம் வந்து தீர்மானிக்கணும். கண்டிப்பாக எல்லோருமே போய் வாக்களிங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெளிநாட்டு புலம்பெயர் தமிழர்கள் வந்து பல லட்சம் நிதிகளை வந்து த பல உறுப்பினர்களுக்கு கொடுத்திருக்கணும். ஆனால் அது வந்து அந்த எங்களை நாட்டு மக்களையே குழ குழப்புற ஒரு செயலாக தான் அந்த நிதியை உதவிகளை செஞ்சு அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை வர வச்சு அதை வச்சு என்ன செய்ய போயினோம்ன்றது எங்களுக்கு தெ தெரியலை. அப்போ அதனால் வந்து நாங்கள் சரியானவர்களை சரியானவர்களுக்கு வாக்களித்து உண்மையிலேயே வந்து ஒரு ஒரு சரியான ஒரு பாராளுமன்றத்துக்கு சரியான உறுப்பினர்களை அனுப்பணும். நான் திரும்ப திரும்பவும் கூறினது தான் திரும்ப திரும்பவும் சொல்கிறேன். எல்லாரும் போய் வாக்களிங்க. நாளைக்கு ஏழு மணிலேருந்து மாலை நான்கு மணி வரைக்கும் பதினாலாம் தேதி நாளைய தேர்தல் வந்து ப நாலு மணி வரைக்கும் அந்த வாக்களிப்பு நிலையங்களுக்கு நீங்கள் சென்று வாக்களிக்கக்கூடியது மாதிரி இருக்கும். அப்போ எல்லோருமே வந்து இல்லை ரெண்டு மணிக்கு போகலாம் மூணு மணிக்கு போகலாம்னு அப்படி இருக்காதீங்க. ஏன்னு சொன்னால் எல்லாருமே உங்களுக்கு டைம் கிடைக்கிறேன்னா வேலைக்கே போங்க. ஏழு மணி என்றைக்குள்ள ஏழு மணிக்கே போய் நின்று அந்த டைம்லேருந்து வாக்களிச்சிங்கன்னா தான் அந்த வாக்களிப்புன்ற வீதாசாரமும் அதிகமாக இருக்கும். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாக்களிப்பு வீதமும் கூடுதலாக இருக்கும். நீங்கள் வந்து இப்போ இப்போ கொஞ்சம் பிந்தி போவோம் பிந்தி போவோம்னா அது அடுத்தடுத்த ஒரு வேலையில் வரைகளை பெரிய தட்டுப்பட்டு போவோம். வாக்களிக்கிறது தான் எங்களுக்கு இருக்கிற இந்த இலங்கையில் இருக்கிற மக்களுக்கான ஒரே ஒரு ஜனநாயக கடமை என்று நான் நினைக்கிறேன். அந்த கடமையை நாங்கள் சரியாக செய்யாமல் சரியான ஒரு தலைவர்களை தேர்ந்தெடுக்காம நாங்கள் ஏனோ தானோ ஒன்று விட்டோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ யாரையும் போய் கேட்டு கேட்டு பாருங்க. நான் எத்தனையோ பேரை கேட்டுக்கேன், நீங்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறீங்க, யாருக்கு இந்த உங்களுடைய தேர்தல் பற்றிய உங்களுடைய கருத்து என்னென்னு கேட்டதுக்கு யாருக்கு வாக்களித்து என்ன பிரயோசனம், யாருக்கு வாக்களித்து என்ன பிரயோசனம்? நீங்கள் வாக்களிச்சா தானே சரியானவர்களை தேர்ந்தெடுத்து நாங்கள் சரியானவர்களை ஒரு பாராளுமன்றம் அனுப்பி சரியான சட்டங்களை இயற்றி சரியாக நாங்கள் நடத்தி பெற்றலாம். அப்போ அதனால் வந்து நீங்கள் அந்த வாக்கை வந்து அளிக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒருத்தர் வந்து பத்தாயிரம் வாக்கு பண்ணுறாருன்னு சொன்னால் அவருக்கு பத்தாயிரம் வாக்கு ஒரே ஒரு தடவை போய் போடுறது தானே, ஒவ்வொரு ஒரு வாக்காக தானே அவருக்கு ஒரு பத்தாயிரம் வாக்கு விழுந்திருக்கு. அப்போ அந்த அந்த வாக்கு தான் உங்களுடைய ஒவ்வொரு வாக்குகளும் தான் வந்து ஒருத்தருடைய வெற்றியையும் சரியான பாராளுமன்றத்தையும் வந்து தீர்மானிக்க போது. இது வந்து நான் திரும்ப திரும்ப ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், சரியானவர்களுக்கு வாக்களிங்க. இந்த இம்முறை தேர்தல் என்ன ஜனாதிபதி தேர்தலை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, இந்த நாட்டு மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை விரும்பி இருந்தவர், மாற்றத்துக்காக வாக்களிச்சிருந்தேன். மாற்றத்துக்காகவே வந்து இந்த நாடே வந்து ஒற்றுமையாக இருந்தது. அதில் வந்து எங்களுடைய மக்கள் கூடுதலாக சொல்லப்போனால் இந்த வடகிழக்கு தமிழ் மக்கள் வந்து மாற்றத்தை விரும்பாமல் வேறு வேறு கட்சிகளுக்கெல்லாம் வாக்களிச்சிருந்தீங்க. என்னை பொறுத்த மட்டும் இல்லை, இம்முறை யார் ஆட்சியில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நாங்கள் வாக்களித்தா தான் இனி வரும் காலங்களில் எங்களுடைய சந்ததிகளும் வந்து ஏதோ ஒரு முறையில் வந்து நாங்களும் வந்து ஏதோ ஒரு விஷயங்களை பெற்றுக்கொண்டு வாழலாமே தவிர, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் பல கட்சிகள் சொல்லினா எங்களுடைய தேசியம் சுத நிர்ணயம் அது இதுன்னு அதுக்கான விளக்கமே அவர்களுக்கு தெரியாது. ஆனால் மக்களுக்கு வந்து அதில் பற்றி தேவையில்லாத விஷயங்களை வச்சு பற்றி புகுத்துறது. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய மாவீர செல்வங்கள், எங்களுடைய இறந்த மாவீரர்களுக்கோ திலீபன்னான நினைவு தினத்துக்கோ எங்களுடைய தலைவருக்கோ நாங்கள் வந்து அஞ்சலி செலுத்துறதை வந்து அது எந்த ஒரு அரசாங்கத்தால இல்லை எவனாலையும் தடுக்கல. அப்படி நான் தடுத்தா நாங்கள் அதுக்காக நாங்கள் போராடுவோம், எல்லாருமே சேர்ந்து போராடி நாங்கள் அதுக்கான வழியை பெற்றுக்கொள்வோம். ஆனால் இனி ஒரு யுத்தமோ இனி ஒரு விடுதலை புலிகள் என்ற மீள் வருகையோ எதுவாச்சு நடக்க போதா? நடக்கிறது நீங்கள் விரும்புறீங்களா?
அப்படியான எதுவுமே எங்களுக்கு வேண்டாம். அப்படியானதை நாங்கள் விரும்பவும் இல்லை. ஆனால் எங்களுக்காக நான் இப்போ இதில் நின்று பேசுகிறேன்னு சொன்னால், நான் இப்போ இந்த ஆடையை அணிஞ்சிருக்கிறேன்னு சொன்னால் அதுக்கு காரணமே வந்து இப்போ எங்களுக்காக உயிர் நீத்த மாவீரர்களும் எங்களுடைய தலைவரும் தான். அப்போ அதனால் வந்து நான் சொல்கிறேன், அவர்களுடைய நினைவுகளை வந்து நாங்கள் சுமந்து அவர்களுடைய நினைவு தினத்தை வந்து நாங்கள் கொண்டாடுறதை வந்து எந்த அரசாங்கம் இல்லை, எவன் வந்தாலுமே வந்து அதை தடுக்க முடியாதுன்றதை நான் சொல்கிறேன். அதனால தான் வந்து நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து சரியானவருக்கு வாக்களித்து நாங்கள் எங்களுடைய உரிமையை நாங்கள் பெற்றுக்கொள்ளணும். புரியுதா உறவுகளே? சரியானவர்களுக்கு வாக்களிங்க. அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். சரியானவருக்கு வாக்களித்து யார் அதிகாரத்தில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வாக்களிச்சு அவர்களுடைய கையை நாங்கள் பலப்படுத்த, நாங்கள் அவர்கிட்ட போய் நாலு கேள்வியை கேட்கலாம். இப்போ நான் ஒருத்தருக்கு வந்து ஒரு பத்து ரூபா கடன் கொடுத்துருக்காருன்னு சொன்னால் நான் அவர்கிட்ட போய் துணிஞ்சு கேட்கலாம், நான் பத்து ரூபா கடன் தந்துக்கேன், எனக்கு ஒரு அஞ்சு ரூபா தான் சொல்லி கேட்கலாம், எனக்கு அவசரம் அஞ்சு ரூபா தான். அதே நான் அவனுக்கு ஒரு கடன் கொடுக்காம போயிட்டு எனக்கு ஒரு பத்து ரூபா தான்டா கடன் தருவானா? அதே போல தான் இந்த அரசியலும். உங்களை வந்து பல பேர் பல விதமாக பல காரணங்களை சொல்லி உங்களை வந்து குழப்பி நிறைய விஷயங்களை செய்யலாம். அது நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்கிற மக்களை, திரும்ப திரும்ப மாற்றத்துக்காக வாக்களிங்க. நான் வந்து நாளைக்கு ஏழு மணிக்கே போய் வாக்களிச்சிருவேன். நீங்களும் போய் எல்லாரும் ஏழு மணிக்கே போய் வாக்களித்து சரியான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சரியாக தேர்ந்தெடுங்க. உறவுகளையே உறவுகளையே நான் திரும்ப திரும்ப கேட்டுக்கொள்வேன். சரியான ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை வந்து தேர்ந்தெடுக்க எடுக்கிறதுக்கு நீங்கள் வந்து உண்மையிலே வந்து சரியான ஒரு வாக்களிக்கணும். எல்லாருமே போங்க, அம்மாவை விட்டுட்டு போகாதீங்க, தாத்தாவை விட்டுட்டு போகாதீங்க, தாத்தாவை ஏற்றிட்டு போங்க, எல்லாருமே ஏற்றிட்டு போயிட்டு நீங்கள் இந்த வாக்களிங்க, மாற்றத்துக்காக வாக்களிங்கன்றதான் என்னுடையது. எங்களுடைய மாவீர செல்வங்களுடைய நான் கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வந்து மாவீரர் தினம் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா பதினாலு அடுத்த ரெண்டு கிழமையில வந்து வரும். அதெல்லாம் நாங்கள் விமர்சையாக வந்து நாங்கள் அவருடைய தினங்களை வந்து அனுஷ்டிப்போம். அந்த அனுஷ்டிக்கிறத வந்து எவனுமே தடுக்கல, அது எந்த படம் வந்தாலும் தடுக்கல. ஏன்னு சொன்னால் அது வந்து இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கு எந்த நாட்டிலையுமே வந்து தடை இல்லை, அது இங்கேயும் தடை இல்லை. தற்போதைய அரசாங்கமும் அதுக்கு தடை விதிக்க மாட்டுதுன்றதை நான் நூறு வீதம் உங்களுக்கு அடித்து சொல்கிறேன். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? சரியானவருக்கு வாக்களிக்கணும், சரியானவரை தேர்ந்தெடுங்க. திரும்ப திரும்ப அதை தான் சொல்கிறேன். ஏதாச்சும் நான் இதில் கருத்துக்கள் தவறாக சொல்லியிருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. எல்லாருமே காலை ஏழு மணிக்கே போய் வாக்களிங்க. நாலு மணிக்கு வந்து வாக்களிப்பு நிலையம் முடிவடைஞ்சிடும். மறக்காமல் இது பற்றி இந்த காணொலி பற்றிய கருத்தை வந்து எனக்கு கமெண்ட்டில் தெரிவித்தா தான் நான் ஏதாச்சும் தப்பு பண்ணியிருக்கிறேனா ஏதாச்சும் சொல்லியிருக்கிறேன்னு போல மறக்காமல் க உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்ட்டில் தெரிவிங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ வந்து பல பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே உறவுகளே, நாளைய தினம் வந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்க நாளைய பதினாலாம் தேதி மாற்றம், பதினஞ்சாம் தேதி த முடிவுகள் வரும். பதினஞ்சாம் தேதி முடிவுகள் வரும்போது நான் அடுத்த காணொலி போடுறேன். நீங்கள் இந்த காணொலியை பார்த்து யாராச்சும் மாற்றத்துக்காக வாக்களிச்சிங்களான்றதை எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. ஓகே உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திப்போம்.